எக்கோ ஆஃப் இஸ் காத்தர்கள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களை ஆண்டோராய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன் பிரபு நந்த் பிரேமேன சகோதர சகோதரி மிமல் நந்தனி பிரபுவ வேண கிறிஸ்து நாம நந்தன அபிநந்திஸ்தன் அழைப்பின் எதிரொலி ஊழியத்தின் மூலமாக செய்யப்படுகிற பல்வேறு ஊழியங்களை சார்ந்த மக்களை ఊడే ఒక గవనతులు కొండ ఆఫీస్ కాల్ పరిచర్య వివిధ పరిచర్యల ద్వారా మాకు ఇక్కడ నడిపించే సిబ్బందులు ద్వారా మీకు అభినందనలు తెలియజేస్తున్నారు సూర్ణలే మాకు మా పరిస్థితులు కొంచెం అనుకూలంగా లేవు శత్రుడే పోరాటం సైతాను తొందరలు ఉన్నాయి ఎలా ఉంటున్నది లేదు కఠినంగా ఊడే మొక్కలు కాదు దీని మధ్యలో కూడా అందరూ కఠినంగా శ్రమపడి పని చేస్తున్నారు எல்லா மக்களும் கடினமாக அந்தரு உங்களை கோசம் நீ பிரார்த்தனை வெளிப்படுத்தல் வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் பிரகடனல கிரந்தம் வெளிாரம் ஒன்றம் நான்காவது அதிகாரம்ல ஒரு பகுதியை நான் பார்க்கிறேன் ஆண்டவர் இடத்திலே

ஒன்றரிங்கா விடவ பண்றாரு சரியான துணையும் ஆதரவும் இல்லாமல் அவர் இருந்தார் ஆயனக்கு ஏ சகாயமும் எவரு தோடு அவருக்கு தனிமை உணர்வு இருந்திருக்கலாம் ஆயன ஒன்றரிதனம் ஆயன வாடிஞ்சுதேமோ திடீர்னு பரலோகத்திலிருந்து ஒரு கற்றலை எக்கால சத்தம் போன்ற ஒரு வார்த்தை அவருக்கு வந்தது அக்கலோகம் இது ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது ஆஹ் ஒன் தனி மனுஷனுக்கு எந்த அதிசய ஜெருது அடவுனோடு தங்கி இருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இது ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது ప్రభుత్వం నివసించిన యోహానుకి అది ఎంత ఒక ఆశ్చర్యాన్ని కలిగించుంటుంది పరలోకం ఇవాళ పరలోకంలో నుంచి వచ్చి వినబడిన శబ్దం ఇక్కడ ఎక్కి రమ్ము అని ఇది కురి ఇప్పుడు కూడా కొంచెం సేపట్లో

చేత చేత கறை திரையற்ற ஒரு புதிய வாழ்க்கைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் ஆ తీసివేసి பரிசுமே ஜீவிதாக்கு பிரபு மிமல் பிள்ளை அவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி

வெதலேசி பதிலேசி பைக்கிறேன் உங்கள் ஜெபின்மையில் இருந்து நீ உங்கள் ஆலயத்தில் சென்று தேவனை ஆராதிக்கிற பழக்க வழக்கங்களிலிருந்து இருந்து விடுபட்டு இருக்கிற நிலைமையிலிருந்து

వాళ్ళకు ఉన్న పై మెట్టుకి వెళ్లేదానికి వాళ్ళకి కృపణ ఇవ్వండి ఇప్పుడు వరంగల్ ఆశ వైపురా ఇలా భవిష్యత్తు మీరు ఆశీర్వదించాలి నామ ప్రభు అయినా యేసు క్రిస్తు నామేడుకుంటున్నాం తండ్రి ఆమె வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும் கண்ணீரோடு நீ விதைத்தாள் கெம்பிரமாய் அறுத்திடுவாய் கண்ணீரோடு நீ விதைத்தால் கெம்பிரமாய் அறுத்திடுவாய் இன்று கண் Of his call ministries, is 10 Mohammed Abdullah 2nd Street opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 9198412 71858. Email sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.